மரியாயே வாழ்க. அன்பான மரியன்னைக்கான போர் யூடியூப் சேனல் நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் தேவனின் பேரால் வாழ்த்துக்கள். மாதாவுடைய காட்சிகளை முதல் நூற்றாண்டிலிருந்து பார்த்துட்டு இருக்கிறோம். கிபி 40வது ஆண்டு ஆரம்பித்த இந்த காட்சிகளின் தொடர் இன்றைக்கு கிபி 660வது ஆண்டு ஸ்பெயின் நாட்டின் டொலேடோ என்ற நகரத்தில் மாதா அளித்த காட்சியின் விவரத்தை கொண்டிருக்கிறது. மாதா காட்சிக்குள்ளே போகிறதுக்கு முன்னால் மாதாவை நாம் வாழ்த்துவோம். பிதாவாகிய கடவுள் கபிரியேல் தூதர் மூலம் தேவ அன்னையை வாழ்த்தினார். நாமும் அந்த அன்னையை வாழ்த்துவோம். என்னோடு சேர்ந்து நீங்களும் தேவதாயை வாழ்த்துங்கள். அருள் நிறைந்த மரியாயே வாழ்க, கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அச்சிஷ்ட மரியாயே, சர்வேஸ்வரனுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென். அன்பானவர்களே, கிபி 660வது ஆண்டு ஸ்பெயின் நாட்டின் டொலேடோ என்ற நகரத்தில் நடந்த மாதாவின் காட்சி. இந்த மாதிரி காட்சி தொடர் இப்போ நம்ம சேனலில் போயிட்டுருக்குது. இந்த காட்சிகள், இதற்கு முந்தைய காட்சிகளை நீங்கள் பார்க்கணுன்னா நம்முடைய மரியன்னைக்கான போர் யூடியூப் சேனலில் பிளேலிஸ்ட்டுக்குள்ளே போங்க. அதுக்குள்ளே பண்ணிங்கன்னா மாதா காட்சிகள் அப்படின்ற இடத்துல இந்த வீடியோக்கள் எல்லாமே இருக்கும். நீங்கள் பார்த்து பயனடைங்கள். இந்த வீடியோக்களெல்லாம் மாதாவுக்காக நீங்கள் ஷேர் செய்யுங்கள். அன்பானவர்களே, இந்த காட்சியினுடைய விவரம், இந்த காட்சியில் முக்கியமாக பேசப்பட்ட ஒரு நபர் யாருன்னா இல்டெஃபோன்சோ அப்படின்ற ஒரு பேராயர். அவர்தான் இந்த டொலேடோ நகரத்தினுடைய பேராயராக இருக்கார். அவர் கிபி 607 பிறந்ததா பாரம்பரியம் கூறுது. அவர் புனித இசிடோரால் பயிற்றுவிக்கப்பட்டவர். அவர்கிட்ட தான் இவர் எல்லாம் கற்றுக்கிட்டார். புனித இசிடோர் மிகப்பெரிய புனிதர். அவருடைய அப்பா குரு ஆகணுன்ட்டுன்னு விரும்பலை இவரை, யார, நம்ம இல்டெஃபன்ஸாவை. ஆனால் அப்பாவுக்கு எதிராக போய் என்ன பண்ணார் இவர், ஆசீர்வாதப்பர் சபையில் போய் சேர்ந்து துறவியாகிறார், குருவாகிறார். பிறகு சுமார் கிபி 630 டீக்கனா அவரை நியமிக்கிறாங்க. அதுக்கப்புறம் கிபி 657 இந்த ஸ்பெயின் நாட்டின் டொலேடோ நகர பேராயராக அவரை உயர்த்துறாங்க. இவர் மிகச்சிறந்த பேச்சாளர், மிகச்சிறந்த எழுத்தாளர். மாதாவை பற்றி அவர் ஒரு அருமையான நூல் எழுதியிருக்கார். The Perpetual Virginity of the Blessed Virgin Mary அப்படின்ட்டு. பரிசுத்த, மிக பரிசுத்த கன்னிமரியின் நித்திய கன்னிமை அப்படின்ற நூலை அவர் எழுதியிருக்கார். மிக புகழ்பெற்ற நூல். அவர் அந்த அளவுக்கு அவர் ரொம்ப மாதா மேலே மிக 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 பக்தி கொண்ட ஒரு ஆயர். அவர் நல்ல ஒரு ஆயர். ஒரு நாள் அவர் மாதாவுடைய விண்ணேற்பு ஆகஸ்ட் 15ஆம் தேதி கிபி 660வது ஆண்டு அந்த விழாவை கொண்டாடுறதுக்கு முன்னால் ஆலயத்துக்கு எதேச்சியாக போகிறப்ப அங்கே ஆலயம் முழுசும் பார்த்தீங்கன்னா அப்படியே வெளிச்சமாக இருக்குது. அந்த அதிகாலை வேளையில் வெளிச்சமோ வெளிச்சம், இதுவரைக்கும் பார்க்காத வெளிச்சமாக இருக்குது அது.
சில குருக்களை கூட்டிக்கிட்டு அவர் கோயிலுக்கு போறார். அந்த கோவிலே அப்படியே ஒளிருது, அப்படியே பிரகாசமா ஒளிருது. அந்த ஒளியை இதுக்கு முன்னால் அவர் பார்த்ததில்லை. உலகத்துல எந்த ஒளியுமே அப்படி ஒளிர்ந்ததில்லை. கண்ணுக்கு குளிர்ச்சியான மிக பிரகாசமான ஒளி, அதை பார்க்குறாரு அவர். அங்க மாதா தோன்றாங்க, மாதா காட்சி கொடுக்குறாங்க. மாதா அவரை மிக அன்போடு பார்க்குறாங்க. இல்டபோன்ஸை மாதா ரொம்ப கனிவா அன்பா பார்த்து பேசுறாங்க. எப்படின்னா, மாதா நன்றி சொல்றாங்க அவருக்கு. ஏன் நன்றி சொல்றாங்கன்னா, அவர் புக் எழுதினார் இல்லையா, மிக பரிசுத்த கன்னிமரியின் நித்திய கன்னிமை என்ற நூல் எழுதினார் இல்லையா, அதுல மாதாவுக்கு ரொம்ப சந்தோஷம். மாதா மிக மிக மகிழ்ச்சி அடைஞ்சிருக்காங்க. இப்ப இந்த இடத்துல ஒரு விஷயத்த சொல்லி ஆகணும். பிசாசு சோதிக்குது இந்த வீடியோ போடுறப்ப. எப்படின்னா, எனக்கு ஞாபகம் வருது, மாதாவுடைய கன்னிமைய மாதாவை எதிர்க்கின்ற ஒரு கும்பல், அவங்களும் கிறிஸ்தவன்ற பேர்ல இருக்கவங்க தான், அந்த கத்தோலிக்க திருச்சபையிலிருந்து பிரிந்து போனதால் மாதாவை அவங்க எதிர்க்கிறாங்க. அவங்க எதிர்க்கிறப்ப முதல் முதல் வர வைக்கக்கூடிய குற்றச்சாட்டு என்னன்னா, மாதா மேல போலி குற்றச்சாட்டு, பொய் குற்றச்சாட்டு, மாதா கன்னி அல்லன்றாங்க. மாதா கன்னி இல்லை, அவங்களுக்கு குழந்தைகள் நிறைய பேர் பிறந்தாங்க, அவங்க கன்னியே கிடையாது, சாதாரண ஒரு பெண் தான். அதுவும் அந்த பெண்ணை நீங்க கும்பிட்றீங்க, நீங்க அது செய்யவே கூடாதுன்றாங்க. இது மிகப்பெரிய தவறு. மாதாவுக்கு எதிரான குற்றச்சாட்டு ஒரு வகையில், அதை விட அதிகமாக பிதாவுக்கு எதிரான குற்றச்சாட்டு, பிதாவாகிய கடவுளுக்கு எதிரான குற்றச்சாட்டு. ஏன்னா பிதாவாகிய கடவுள் மாதாவை எல்லா வரங்களாலும் நிரப்பி 10 வரங்களால் நிரப்புறார். 10 வரங்கள், மாதாவுடைய 10 வரங்கள்னு நீங்க கூகுளில் டைப் பண்ணி பாருங்க, கிடைக்கும். அந்த 10 வரங்களும் மாதாவுக்கு மட்டும்தான் கடவுள் கொடுக்குறார். அப்படி நிரப்பி அவங்களுக்கு நித்திய கன்னிமையும் கொடுக்கிறார். ஆண்டவர் பிறப்பதற்கு முன்பாகவும் மாதா கன்னி, ஆண்டவர் வயிற்றுல, மாதாவுடைய வயிற்றுல இருந்த போதும் மாதா கன்னி, ஆண்டவர் பிறந்ததுக்கு அப்புறமும் மாதா கன்னி, எப்பொழுதும் கன்னி, முப்பொழுதும் கன்னி, என்றென்றும் கன்னி மாதா. இதை மறுக்கவே முடியாது. இதை மறுத்தால் பிதாவை மறுக்கிறோம், சுதனை மறுக்கிறோம், பரிசுத்த ஆவியை மறுக்கிறோம். ஆக உலகத்தில் யாருக்குமே இல்லாத ஒரு குணாதிசயத்தை தான் மாதாவை உருவாக்குறார். உலகத்தில் இருக்கிற மாதிரி ஒரு பெண்ணா மாதா இருந்தாங்கன்னா அவங்க பாவியா இருப்பாங்க. இப்ப கன்னிமை வழுவாமல் கடவுளை பெற்றெடுத்த தாய் மாதா, இந்த வரம் உலகத்துல வேற யாருக்காச்சும் கொடுக்க முடியுமா? நீங்க நினைச்சு பாருங்க. அப்படி கொடுத்தால் சாதாரணமா போயிடும்.
சாதாரணமான ஆயிடுவாங்க ஆண்டவர். யாருக்குமே இல்லாத ஒன்றை ஒருவருக்கு மட்டும்தான் கடவுள் கொடுத்திருக்காரு, அது மாதா. கன்னியாவும் இருக்கிறாங்க, தாயாவும் இருக்கிறாங்க. இந்த வரம் ஒரே ஒருத்தருக்கு தான், அது மாதா மட்டும்தான். எல்லாருக்கும் கொடுத்துருந்தா என்ன ஆயிருக்கும்? அப்போ எல்லாரும் வயிற்றுலையும் பிறக்கிறவங்களாம் ஆண்டவராயிருப்பான். இது சாத்தியமா? இது இயற்கை விதிக்கு இவன் முரணானதாக இருக்கும். அப்ப கன்னியின் வயிற்றில் பிறந்த கடவுள் அவர் ஒரே ஒரு பெண், அது மாதா மட்டும்தான். கன்னியும் தாயுமான மாதா. சரி, இதை பற்றி தான் அந்த இல்டபோன்ஸ் வந்து புத்தகம் எழுதினார். மாதாவை வெறுக்கின்றவர்கள், மாதாவை எதிர்க்கின்றவர்கள் சொல்கின்ற குற்றச்சாட்டுன்னு இதை நான் சொன்னேன். நான் இவங்க எப்பொழுதும் எப்பொழுதும் தாக்கிக்கிட்டே இருக்கிறாங்க மாதாவை இந்த குற்றச்சாட்டு மூலம். அடுத்த குற்றச்சாட்டு என்னன்னா, மூன்று வைப்பாங்க மாதாவுக்கு எதிரிகள், மாதாவை பிடிக்காதவங்க. மூன்றுமே பொய். ஒன்று, இந்த கண்ணிமே எதிர்க்கிறது. ரெண்டாவது, மாதாவை நீங்கள் கும்பிட்றீங்கன்றது, மாதாவை நீங்கள் கும்பிட்றீங்க, அவங்கள கடவுளாக நீங்கள் கும்பிட்றீங்க அப்படின்றது. மூன்றாவது, மாதாவுக்கு நிறைய பிள்ளைங்க இருந்தாங்கன்றது. இந்த மூணுமே தப்பானது. இந்த மூணுமே பார்த்தீங்கன்னா ஆண்டவர் இயேசுவுக்கு எதிரான குற்றச்சாட்டு இதெல்லாம். மாதாவை நீங்கள் பாவினீங்கன்னா ஆண்டவர் இயேசுவும் பாவி. மாதா கன்னி இல்லைன்னீங்கன்னா ஆண்டவர் அந்த கன்னிக்கிட்ட பிறக்கல, நீங்கள் கடவுளுடைய திட்டத்துக்கு எதிரானவங்களா ஆவீங்க. மாதாவுக்கு பிள்ளைகள் இருந்தாங்க அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா அந்த அந்த குறிப்பிடப்படுகின்ற அந்த நீங்கள் சொல்கின்ற அந்த 4 பேர் இருக்காங்க இல்லையா, அந்த 4 பேருக்கும் அம்மா அப்பா இருக்கிறாங்க. அது பைபிள்ல இருக்கு. அந்த பைபிள்ல இருக்கிற வசனங்களை நீங்க புரிந்து கொள்ளாம அல்லது பிதாவாகிய கடவுளால் நீங்க தண்டிக்கப்பட்டவர்களா, அந்த வசனத்துடைய அர்த்தமெல்லாம் தெரியாதவங்களா நீங்க இருக்கிறீங்க, மடமையில் இருக்கிறீங்க, அல்லது உங்களுடைய காதுகள்லாம் செவிடு தினவெடுத்து போயிருக்குதுன்னு அர்த்தம். கேட்டு கேட்டு மந்த புத்தி உள்ளவர்களா இருக்கிறீங்கன்னு அர்த்தம். இந்த மாதாவை இந்த மாதிரி குற்றச்சாட்டுகளால தாக்குறவங்கெல்லாம். ஆக எவ்வளவு விளக்க சொன்னாலும் உங்களுக்கெல்லாம் புரியாது. நீங்கள்லாம் வந்து கத்திக்கிட்டு கதறிக்கிட்டு கமெண்ட்லலாம் நீங்கள் மாதாவை எதிர்த்துட்டு இருப்பீங்க. அந்த மாதிரியான ஆட்கள் தயவு செய்து இந்த வீடியோவெல்லாம் பார்க்காதீங்க. இப்படியே நிறுத்திட்டு போயிருங்க வெளியில. இது வந்து முழுக்க முழுக்க கத்தோலிக்க மக்களுக்கான வீடியோ. அதில் நீங்கள் உள்ளே வந்துட்டு மாதா எதிர்ப்பாளர்கள் பார்க்கவும் வேணாம், கருத்தும் சொல்ல வேணாம், போயிருங்க தயவு செய்து. அப்போ இந்த ஒரு அற்புதமான புத்தகத்தை அவர் எழுதினார் இல்லையா, இல்டெஃபோன்ஸ், மாதாவின் நித்திய கன்னிமை என்று. அதை பார்த்து மாதா மகிழ்ச்சி அடைஞ்சு சந்தோஷப்பட்டு அந்த இல்டெஃபோன்ஸுக்கு வானகத்திலேருந்து இறங்கி வந்து நன்றி சொல்றாங்க. என்ன தாய்ங்க, யார் இந்த மாதிரி இருப்பா? கடவுளுடைய தாய் ஒரு மனுஷன்ட்ட வந்து thanks சொல்றதுக்கு, நன்றி சொல்றதுக்கு வராங்கன்னா அந்த அம்மா எப்படியாப்பட்ட அம்மாவா இருப்பாங்க நினைச்சு பாருங்க. அப்படியே காலை பிடிச்சி கட்டி அணைச்சி அவங்க காலிலேயே நம்ம சாவணும் போல இருக்கும். இந்த மாதிரி அருமையான தாயை பார்க்குறப்ப இல்டெஃபோன்ஸ் அப்படியே மகிழ்ந்து போறாரு.
அவங்க மாதா இன்னொரு அருமையான பரிசு ஒன்று கொடுக்குறாங்க. மகனே, நீ என்னை பற்றி புஸ்தகம் எழுதுன, என்னுடைய கன்னிமையை பற்றி, இந்தா உனக்கு ஒரு பரிசு தரேன்ட்டுன்னு மோட்சத்திலிருந்து தங்க இழைகளால் நெய்யப்பட்ட திருப்பலி உடைய கொடுக்குறாங்க. பூசை அங்கிய, பூசை ஆயத்தம், வெஸ்டமெண்ட், அதை போட்டுட்டு தான் இப்போ சாமியாருங்க போட்டுட்டு பூசை வைக்கிறாங்க இல்லையா, அதை கொடுக்குறாங்க மாதா. அப்படியே ஒரு அருமையாக ஜோடிச்சு மிக அழகாக இருக்குது தங்கத்தால். அதை மாதா இந்தா மகனேன்ட்டுன்னு போட்டு விட்றாங்க மாதாவை. என்ன ஒரு அருமையான பரிசு, எவ்வளோ அருமையான தாய்கிட்ட இருந்து அந்த பிள்ளை வாங்கினுச்சு பாருங்க. ச்சே, நினச்சி பார்க்குறதுக்கு ரொம்ப அப்படியே ஒரு மாதிரி இன்பமாக இருக்குது அந்த நிகழ்ச்சிகள்லாம். அவர் வந்து ரொம்ப சந்தோஷப்பட்டார். அந்த அந்த திருப்பலி உடை கூட பல நூற்றாண்டுகளாக இருந்துச்சு. அதை போடுறதுக்கு கூட அவர் வழி வந்து இன்னொருத்தர் முயற்சி செஞ்சார். ஆனால் அவர் தடுக்கப்பட்டார். அதை போட விடாமல் வேணான்ற மாதிரி தடுக்கப்பட்டார். அந்த திருப்பலி உடைக்கு அவ்வளோ மகிமை இருந்துச்சு. இந்த காட்சி அந்த மாதிரி முடிஞ்சிச்சு. ஒரு மகனை, ஒரு தன்னை நேசித்த ஒரு மகனை மாதா மோட்சத்திலேருந்து இறங்கி வந்து அவருக்கு நன்றி சொல்லிட்டு அவருக்கு ஒரு பரிசையும் கொடுத்துட்டு போன ஒரு காட்சியாக அது நடைபெற்றுச்சு. அன்பானவர்களே, மாதா இந்த காட்சியின் மூலம் சொல்கின்ற செய்தி ரெண்டு விஷயங்கள். ஒன்று, மாதா என்றென்றும் கன்னி. அவங்க முப்பொழுதும் கன்னி, அதை யாராலும் மாற்ற முடியாது, அதை யாரும் எதிர்க்கக்கூடாது. இரண்டாவது, மாதா பக்தியை வளர்ப்பவர்களுக்கு, பரப்புபவர்களுக்கு மாதா மிகப்பெரிய பரிசெல்லாம் கொடுப்பாங்க. அதற்கு தான் புனித இல்டபோன்ஸுக்கு மாதா அவர் எழுதின புத்தகத்திற்காக, மாதாவை பற்றி எழுதின புத்தகத்துக்காக மனம் மகிழ்ந்து மாதாவே வந்து மோட்சத்திலேருந்து இறங்கி வந்து அவரை பார்த்தது ஒரு பரிசு. எல்லாருமா நம்ம மாதாவை பார்க்குறோம்? இல்லை, மாதாவால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள் பார்க்கிறோம். அந்த வகையில் அவருக்கு அந்த பரிசு கிடைச்சிது. கண்ணார பார்த்தது, மகிமையோட, மோட்ச மகிமையோட மாதாவை அந்த இனிமையான முகத்தோட முகமுகமாய் தரிசிச்சு பேசினது ஒரு பரிசு. ரெண்டாவது, அவங்கள்ட்ட இருந்து நேரடியாக ஒரு பரிசையே வாங்கிக்கிட்டார், ஒரு பொருளை. அதுவும் அவர் குரு என்பதால், ஆயர் என்பதால் அந்த பூசை ஆயத்தத்தை போட்டுக்கிட்டு பூசை வைக்கிறதுக்கான பரிசு, அந்த உடையை அவர் வாங்கிட்டார். ஆக மாதாவை பரப்புகிறவர்கள், மாதா பக்தி பரப்புகிறவர்களுக்கு மாதா எப்பொழுதும் பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்க, நீங்க என்ன செய்றீங்கன்னு. என் பிள்ளைகள் என்னுடைய பக்தியை பரப்புனுச்சுன்னா பரப்புதா, அப்படி பரப்புகின்ற பிள்ளைங்களை பார்த்துட்டு இருப்பாங்க. இப்போ இந்த வீடியோவை கூட நான் போடுறப்ப மாதா என்னை பார்த்துட்டு இருப்பாங்க. இந்த வீடியோவை நீங்கள் பார்க்குறப்ப உங்களையும் பார்த்துட்டு இருப்பாங்க. சந்தோஷமா இருக்குல்ல? இதை வந்து சொல்றதுக்கு நான் ரொம்ப பெருமைப்படுறேன். உண்மையாலுமே இந்த மாதிரிலாம் எனக்கு நடந்துச்சு. நானும் அதனால தான் சொல்றேன். எனக்கு மாதா பக்தியை பரப்பிக்கிட்டு இருக்கிறதுனால நிறைய நிறைய பரிசுகள் கிடைக்கிது மாதாட்டிருந்து, ஏராளமான பரிசு.
எல்லாருக்கும் கிடைக்கும். இப்போ நீங்கள் இந்த வீடியோவை ஷேர் பண்ணீங்கன்னா உங்களுக்கும் மாதாவுடைய கருணை பார்வை கிடைக்கும். மாதாவுடைய பார்வையில் நீங்களாம் இருப்பீங்க. உங்களுக்கு தேவையெல்லாம் நிறைவேற்றுவாங்க மாதா. அன்பானவர்களே, தேவ தாயின் இந்த செய்தியை எல்லாருக்கும் பரப்புவோம். மாதா கருணையுள்ளவர்கள், மாதா என்றென்றும் நித்திய கன்னி என்ற இந்த செய்தியை, இந்த வீடியோவை எல்லாருக்கும் பரப்புங்கள். மாதாவின் தூதர்களாக இருந்து இந்த செய்தியை எல்லாருக்கும் கொடுங்கள். தேவதாயின் மாசற்ற இதயம் போற்றி வணங்கப்படுவதாக. தேவ அன்னை என்றென்றும் வாழ்த்தப்படுவார்களாக. நன்றி. மரியாயே வாழ்க.